உகண்டாவில் ராஜபக்சர்களால் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் பணத்தை மீட்பதற்காக அரசாங்கத்திற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் கூட்டமொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். ராஜபக்சர்களில் யாரேனும் உகண்டாவில் பணத்தை மறைத்து வைத்துள்ளோம் என்று கூறினால் அந்த பணத்தை இந்த நாட்டிற்கு கொண்டு வந்து வெளிநாடுகளின் கடனை அடைக்கலாம். மேலும் அவ்வாறு பதுக்கி வைத்திருப்பதாக கூறப்படும் பணம் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டால் உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் உதவி நாட்டிற்கு தேவைப்படாது என்றும் நாமல் ராஜபக்ஷ கூறினார். இலங்கையிலிருந்து சீசெல்ஸ் மற்றும் உகண்டாவிற்கு விமானங்கள் மூலம் ராஜபக்சர்களால் கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்பட்ட பணத்தை இந்த அரசாங்கத்தினால் மீள கொண்டு வர முடியுமானால் மகிழ்ச்சி அடைபவர்களில் தானும் ஒருவராக இருப்பேன் என்றும் நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். இந்த நிலையில் நாமல் உள்ளிட்ட ராஜபக்ஷர்கள் செய்த அனைத்து மோசடிகளும் இன்னும் சில நாட்களில் வெளியில் கொண்டு வரப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறினார். தாம் வங்கியை உடைக்கவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறுவதை பார்த்தேன். வெளிநாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள பணத்தை கொண்டு வருவீர்களா என்று நாமல் ராஜபக்ஷ கேட்கிறார். இவர் போன்ற சிலருக்கு நான் கூறுகிறேன், இன்னும் சில நாட்கள் பொறுமையாக காத்திருங்கள். ரணில் மாத்திரமல்ல, பிணைமுறி மோசடியில் பணத்தினை பகிர்ந்து கொண்டவர்கள் யார் என்பதை நாம் மக்களுக்கு நிரூபித்து காட்டுவோம் என்றும் அவர் கூறினார். நீதிமன்றம் எடுக்க வேண்டிய தீர்மானத்தை நீதிமன்றம் எடுக்கும். அது மாத்திரமல்லாது நாமல் உள்ளிட்ட ராஜபக்சர்கள் நாட்டில் திருடியவை, வெளிநாட்டில் பதுக்கி வைத்திருப்பவை, காணிகளை திருடியவை, பங்குச் சந்தைகளில் இட்டவை என்று அனைத்தும் காண்பிக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.